நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்கிற கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுடைய ஆயத்த பணிகளினுடைய ஒரு தோற்றம். அதாவது இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு நான் ஏறக்குறைய இந்த வாரத்தில் மட்டும் 3 தடவை போயிருக்கேன். நான் 3 தடவை போனாலும் அந்த 3 தடவை போன அந்த நினைவுகளை ஒரு தொகுப்பாக எடுத்து உங்களுக்கு வெளியிடுறேன். இது இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது இந்த ஆயத்த பணிகள் அப்போ எடுத்த ஃபோட்டோ, அதாவது அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். என்னென்னா 27ஆம் தேதி தான் ஆரம்பித்தாங்க. அதாவது நவம்பர் 27 தான் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் ஆரம்பித்தாங்க. நான் நவம்பர் 26 அன்றைக்கி போயிட்டேன். நான் போயிட்டு பார்க்கும்போது இந்த கடையில் ஆக்சுவலாக கடையை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வெளியிருந்து எதுவும் வாங்க முடியாது, நீங்கள் உள்ளே போய் தான் வாங்க முடியும். ஆனால் வந்து யாரையும் அவங்க அலோவ் பண்ணல, ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து ஷோக்காக வச்சுருந்தாங்க, போர்டே போட்டாங்க. ஆனால் இந்த நாளில் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் நல்ல ஒரு ரம்மியமாகவும் இருந்தது. நல்ல அழகான கிளைமேட்டு, ஸ்னோஃபால்லாம் வரல, சரிங்களா. மக்கள் கூட்டமும் அவ்வளோ கிடையாது. ஆனால் நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா அந்த அலங்காரங்களாக இருக்கட்டும், இல்லை சிலைகளாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு 3 தடவை போயிருந்தாலும் எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்தது. ஏன்னா நம்ம அங்கே போனதுக்கப்புறம் வந்து நேரம் போகிறது தெரியாது. ஒவ்வொரு கடையும் வந்து வித்தியாசமாக டிசைன் பண்ணி எதனா க்ரியேட்டிவாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஒரு ஒரு பொருளையும் பார்த்து நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அவங்க ஊரில், அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட்டை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்கும். இருக்கிற ஸ்டால்ஸில் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சொந்தமாக ஒரு பேக்கரியோ இல்லை வந்து அவங்களுடைய க்ளோத்திங் ஷாப்போ இல்லை வேறு ஏதோ ஷாப் வந்து கண்டிப்பாக அவங்க வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெயின் ஷாப்பில் இருந்து தான் என்ன பண்ணுவாங்க, இதை கொண்டு வந்து இங்கே ஸ்டால் போட்டு விற்பாங்க. ஒரு துணி கடையாக இருக்கட்டும், இல்லை பேக்கரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இங்கே வந்து அவங்க ஸ்டால் போட்டு விற்கும்போது குறிப்பாக உணவகங்கள், அதாவது பர்கராக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபுட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அது வீணாக போனதாக சரித்திரமே இல்லைங்க. ஏன்னா அவங்க 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி முடிக்கும்போது காலியாகிடுது ஃபுல்லாகவே. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சிறு பிள்ளையாக எங்கள் அப்பாவை கையை பிடிச்சிட்டு சைக்கிளில் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு சந்தைக்கு போன ஞாபகம் வருது. அந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். அன்றைக்கி போயிட்டு நீங்கள் அரிசி, பருப்பு, காய்கறிகள் இல்லை எல்லா விஷயங்களும் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஃபுல்லாக வரும். அப்போ அப்பாட்ட பெருசாக காசும் இருக்காது. அந்த 50 ரூபாக்குள்ளே 100 ரூபாக்குள்ளே என்ன வாங்கணும் அதை மட்டும் வாங்கிட்டு நம்ம வரணும். சில நேரத்தில் நடந்து கூட போவேன். நீங்கள் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே சுற்றி பார்த்துட்டு தேவையானதை வாங்கிட்டு வரும்போது அடுத்த வாரம் எப்போ திரும்ப சந்தை வரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி இருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் மார்க்கெட் ஓப்பன் பண்ணி அவங்க செய்யும்போது நமக்கு வந்து ஃபீல் ஆகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊரிலும் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 ஸ்டேட்ஸ் இருக்குது. 16 ஸ்டேட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 5-10 சிட்டிஸ் இருக்கும், இல்லை நகரங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சின்னதாகவோ பெருசாகவோ வந்து இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் போடுவாங்க. அதில் அவங்களோட வருமானத்தை பொறுத்து கடை வந்து பெருசாக இருக்கலாம், இல்லை சின்னதாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் சந்தோஷமாக அங்கே போயிட்டு ஒரு க்ளூ ஒயினாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஃபுட் ஐட்டம்ஸ், இல்லை ஃபிங்கர் சிப்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக நியூ இயர் முடியும் போது, இல்லை வந்து நியூ இயருக்கு அடுத்து ஒரு 5 நாள் கழிச்சு இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து புதுசாக க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப எப்போ வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுற அளவுக்கு அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கலாச்சாரத்தை பின்பற்றி அவங்களுடைய அந்த பண்பாட்டை பின்பற்றி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதுவும் சொல்லப்போனால் கிரியேட்டிவாக யோசித்து பண்ணுவாங்க. ஒரு சின்ன ஒன்று உதாரணம் சொல்கிறேனே, ஒரு பர்கர் ஷாப் இருக்குன்னா அந்த பர்கர் ஷாப்பில் வந்து எந்த அளவுக்கு வந்து டெக்கரேட் பண்ண முடியும், அந்த ஃபுட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் தான் வந்து இங்கே மெயின். டெக்கரேஷனை பார்த்து மக்கள் வந்து போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணும். இல்லை வந்து குளூ ஒயினாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் ஒரு ஒயின் ஷாப் வச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு ஒயின்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியர் குடிக்கிறது ஒயின் குடிக்கிறது வந்து பெருசாக தப்பாக பார்க்க மாட்டாங்க. ரொம்ப குடிச்சிட்டு நீங்கள் வந்து தப்பாக நடக்கக்கூடாது, அதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும், தப்பாக பார்க்கப்படும். இந்த ஹாட் ஒயின் சொன்னால க்ளூ ஒயின், அதிலே வந்து ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில வந்து பார்த்தீங்கன்னா சில ஒயின்ஸ் வந்து குழந்தைகளுக்கு வச்சிருப்பாங்க. அந்த ஒயினில் வந்து ஆல்கஹால் இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ உதாரணம் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டு வெரைட்டிலையும் வந்து நிறைய வெரைட்டி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து கிரேப்ஸ்னு ஒன்று இருக்குது, நம்ம ஊரில் தோசை இருக்குல்ல, அந்த மாதிரி கிரேப்ஸ்னு ஒன்று வச்சிருப்பாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கிரேப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பிஸ்கட் வச்சு கொடுப்பாங்க. இல்லை வந்து என்ன வரிக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதனா வந்து வச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம கிரேப்ஸ்லேயே வந்து நம்ம தோசை மாதிரி போட்டுட்டு அதில் வந்து நியூட்டெல்லாவோ இல்லை தேனோ இல்லை வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கிரேப்ஸ்லேயே ஏறக்குறைய 10 வெரைட்டி இருக்கும். நீங்கள் வந்து எது பிடிக்குமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே வந்து வித்தியாசம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எப்படி நேரம் போகுதுன்னு தெரியாது. அங்கே வந்துட்டு நீங்கள் ஃபேமிலியோட போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் எல்லாருமே வந்து ரொம்ப நேரம் நின்றுருந்தா கூட சரி, எனக்கு தெரிஞ்சு அந்த 4 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 10-12 மணிக்கும் வந்து நின்று தான் இருப்பாங்க. ஆனால் முகத்தை சொல்லிக்காமல் உங்க கூட நல்லா பேசுவாங்க, நீங்கள் கேட்கறத வந்து அவங்க கொடுப்பாங்க. அதனால் குடும்பம் வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா, ஜெர்மனி வந்தீங்கன்னா வீக்கெண்டில் போகாமல் வீக் டேஸில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு ஜெர்மன் தெரியுன்றதுனால என்னால் ஈஸியாக கடைகளில் போயிட்டு பேசி பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை சாப்பாடு கேட்கறதுக்கோ ஈஸியாக இருந்தது. அவங்களும் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே மோஸ்ட்லி இங்கிலீஷ் தெரியுங்க. ஏன்னா வந்து அந்த ஃபீல்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேசுவாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட வந்திருப்பாங்க. நீங்கள் சப்போஸ் ஃபேமிலியாக போனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தெரியாது. சப்போஸ் நீங்கள் ஃபேமிலி கூட இல்லாமல் தனியாக போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா எல்லாருமே அவங்க குழந்தைய கூட்டின்னு வந்துட்டு அவங்க வாங்கி தரும்போது விளையாடும் போது நம்மளுக்கு வந்து நம்ம ஃபேமிலி மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி எல்லா கிறிஸ்மஸ் மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டரில் தான் வந்து போட்டிருக்காங்க. அந்த சிட்டிக்கு நீங்கள் போன உடனே அந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் பக்கத்தில் இல்லை மெயின் ஏரியாவில் வந்து அவங்க வந்து ஸ்டால் போட்டிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்காது. ஏறக்குறைய ஒரு வருஷம் கழித்து நான் திரும்ப வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய மோட்டிவேஷன் தான். நான் திரும்ப பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்காக போடுவேன். நிறைய ட்ராவல் பண்ணணும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அந்த அனுபவங்களை உங்க கூட நான் பகிர்ந்துப்பேன். என்னோட இணைஞ்சிருங்க. நீங்கள் தர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு புது விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வர காலங்களில் நான் நிறைய பயணங்கள் செய்யணும், நிறைய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம மறுபடியும் வேறு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends for வாட்சிங். Take care. Bye bye.